மறுசுழற்சி செய்யப்பட்ட பிளாஸ்டிக் பாட்டில்களுக்கு ஈடாக தெருநாய்களுக்கு உணவு மற்றும் தண்ணீரை வழங்கும் விற்பனை இயந்திரம் இஸ்தான்புல்லில் உள்ளது. இவை இருளில் ஒளிரும் முதலைகளின் கண்கள். ஹம்பேக் திமிங்கலங்கள் மற்ற விலங்குகளை கொலையாளி திமிங்கலங்களிலிருந்து பாதுகாக்கின்றன. ஆனால் ஏன் என்று யாருக்கும் தெரியாது. ஹம்பேக்குகள் ஆர்வத்துடன் ஓர்காசை தேடுவது மற்றும் இரையை வேட்டையாடுவதற்கான முயற்சிகளை நாசப்படுத்துவது, சில சமயங்களில் பாதிக்கப்பட்டவர்களை பாதுகாப்பாக அழைத்துச் செல்வது போன்ற பல ஆவணப்படுத்தப்பட்ட வழக்குகள் உள்ளன. ஆனால் திமிங்கலங்கள் தங்களுக்கு ஈடாக எதுவும் கொடுக்காதபோது ஏன் இத்தகைய ஆபத்தில் சிக்கிக் கொள்ளும் என்று ஆராய்ச்சியாளர்களுக்குத் தெரியவில்லை.